லட்சுமி அக்கா.
என்ன
ஏக்கா ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் குனிஞ்சே நின்று வேலை பைக்கல, குறுக்குல வலிக்கலையாக்கா?
வலிக்க தான் செய்யுது. நீனும் கொஞ்சம் வந்து நட்டி தாயே.
ஏக்கா எனக்கு நட்ட தெரிஞ்சா நட்டாமையாக்கா இருப்பேன், எனக்கு நாத்து நடையே தெரியாதுக்கா.
திங்கிறதுக்கு தெரியுமா?
அதெல்லாம் நல்லா தெரியும்க்கா, மூணு நேரமும் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிடுவேன்.
மூக்கு பிடிக்க சாப்பிட்றதுக்கு இப்படி வேலை செஞ்சாதான் சாப்பிட முடியும், சும்மா உட்காந்துலாம் சாப்பிட முடியாது.
சரிக்கா சரிக்கா, கத்துக்கிட்டு வாரேனே. காப்பி நல்லா அருமையா இருக்குக்கா, யார் போட்டா?
ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி இருந்துச்சு.
அதான் நல்லா இருக்கு. ஐயோ ஏக்கா கோவப்பட்டுட்டீங்களோ? ஐயோ வெயில் ஏறதுக்கு முன்னாடி சீக்கிரம் நட்டுங்க, இனியே பார்த்துட்டு இருக்கீங்க. வேலையாளுக்கு நிறைய இருக்குக்கா, அவ்வளவு பேருக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, அதுக்கு அந்த அண்ணனை நட்ட சொல்லியிருக்கலாம்ல.
அவன் தானே அங்கே திரும்பி பாரு, மரத்தடியில் கிடந்து எப்படி உறங்குறான்னு.
அழகு போல தூங்குறாள் அந்த அண்ணன், நல்ல வாழ்க்கை என்னக்கா, என்ன அழகா தூங்குறாங்க சொகுசான காத்துல.
அந்த சோம்பேறி பையனுக்கு நீ சப்போர்ட் பண்ணாத, எப்படி கிடந்து உறங்குறான் பாரு, ஒரே உறக்கம் தான் இருபத்தி நாலு மணி நேரம். ரொம்ப நாள் கழிச்சு நாற்று நட்டுறம வந்து கூட மாட ஒரு உதவி செய்யணும் கிடையாது, உறங்குறான் கிடந்து. இந்த அண்ணன் என்ன வேலை நேரத்தில் எப்படி கிடந்து தூங்கிட்டு கிடக்காவ? என்ன என்ன சரி நம்மளுக்கு என்ன தூங்கிட்டு போறவ அவியோ காடு, நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
சப்பா என்ன அழகா தூக்கம் வருது. வயிறு பசி கிள்ளுத, வயிறு வேற கபகபன்னு பசிக்குது. தூக்கு வழியில என்னது இருக்குன்னு தெரியலையே. வேலை பார்க்குற ஆட்குள்ளதை எடுத்து சாப்பிட்டா நம்மள கொன்னே விடுவாள. சரி கேட்டு சாப்பிடும் நம்ம பாத்திரம் எதுன்னு. ஏ லட்சுமி, ஏ லட்சுமி,
லட்சுமிக்கா ஏம்மா வரேன்னு யார மாமா காலையிலேயே வந்து எல்லாரும் நாற்று நட ஆரம்பிச்சாச்சு, நீ இவ்வளோ நேரம் கழிச்சு வர, சம்பளம் மட்டும் முழு சம்பளம் வாங்கிடுவேன். ஏக்கா என் வீட்டுக்காரர்களுக்கு எனக்கும் ஒரே சண்டை, வேலைக்கு போகக்கூடாதுன்னு, அதான்க்கா இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
ஏன் சீதா சண்டை போட்ட?
அவனுக்கு நான் வேலை செஞ்சு நாலு காசு சம்பாதிக்கலாம், அதுக்கு போறாமே. சரிம்மா பழக்க விடாம போய் வேலையை பார்ப்போம்.
செல்வியக்கா அணக்கமே இல்லாம இருக்கிய.
வெயில் வரதுக்கு முன்னாடி சீக்கிரம் நட்டிட்டேன்னா வீட்டுக்கு போயிடலாம்.
சரிக்கா சரி, நட்டுங்க நட்டுங்க. லட்சுமி அக்கா அந்த அண்ணன் கூட்டிட்டு கிடக்காவ பாருங்க.
வயிறு ரொம்ப கமகபன்னு பசிக்குது டி. இந்த தூக்குவாளியில சாப்பாடு இருக்குல்ல, அதுல நம்மது எது?
நான் இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரல, மருமக தான் பிறகு கொண்டு வருவா, அது வேலை பார்க்குற ஆட்குள்ளது, அதெல்லாம் எடுக்காத.
எனக்கு ரொம்ப பசிக்கு, நான் ஒன்னு எடுத்து சாப்பிட போறேன்.
பாத்திரத்துல கையை வச்சேன்னு வச்சுக்கேன், கையை முறிச்சு அடுப்புல வச்சிருவந்தால. மரியாதையா வந்து வேலையை பாரு.
அப்ப எனக்கு பசிக்குது இல்ல.
வந்ததுல இருந்து ஒரு வேலை பார்க்கல, ஒரே தூக்கம். நான் உனக்கு பசிக்குதா வந்தேன்னு வச்சுக்கேன் வாயை ஒட்டி வச்சிடும். அப்படி இங்கே வா, காப்பி வடையை இருக்கா தின்னு வயிறு நிறைய மதியம் சாப்பாடு கொண்டு வருவா. ஏ லட்சுமி பசிக்குதுன்னு சொல்றாவல்ல, வேணா ஏன் சாப்பாடு வேணா சாப்பிட்டுட்டு போட்டு. காலையில இருந்து ஒரு வேலை பார்த்தானாக்கா எல்லாரும் எப்படி வேலை செய்யறாவ, அவன் வேலை பார்த்தா கூட இருந்த ஆள் கம்மியாகவும் கொஞ்சம் சம்பளம் கொடுக்கறதும் கம்மியாகவும் இல்லை. இங்கே பாருங்க எப்படி கிடந்து உறங்குறான்னு. வெறும் சோம்பேறி, சோம்பேறியிலே படும் சோம்பேறி பிடிச்சி கட்டி வச்சிருக்குச்சே. சரி வீடு காப்பியை குடிச்சிட்டு வேலை பார்த்தா தலைக்கு இருக்கிறதா வரும். ஏன் கஞ்சி வேணா குடிக்கட்டேன், நான் மதியம் வீட்டுக்கு போயிருவல. வேண்டாங்க பட்னியா கிடக்கட்டவன், அப்பதான் புத்தி வரும்.
ஏய் அம்மா என்ன கல் நெஞ்ச கறியா இருக்காவ. ஏக்கா உங்களை சொல்லல, அந்த அண்ணனை சொன்னேன். எவ்வளவு கல் நெஞ்ச பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட மாட வந்து உதவி செய்யலாம்ல.
காப்பியும் வடையாட்டுத்தா.
மொதல் ரெண்டு கொத்து நட்டிட்டு போ, அதுக்கப்புறம் தாரேன். சும்மா இரு லட்சுமி. என்ன ஏன் தூக்காளி அதில் தான் இருக்க அந்த கூடக்குள்ள, அதை எடுத்து சாப்பிட்டுட்டு வாங்க.
அப்படியா செல்வி, சாப்பிட்டுக்கிட்டா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த செல்விக்கு இருக்கிற இறக்கம் கூட என் பொண்டாட்டிக்கு இல்லையே.
பேசாம பேரு சங்கிலி ஏறி மிதிச்சிருவேன்.
என்ன கூட மாட அந்த அக்காக்கு நின்று கொஞ்சம் உதவி செய்யலாம்லானே.
வேலை செய்யாதாம வந்த ஒரே உறக்கமாயிட்டு பத்துக்கோ. அடிக்கிற காத்துக்கு தூக்கம் தன்னால வந்துட்டு பார்த்தா இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கேன். சரி இனிமையா செஞ்சு கொடுப்பேன்.
போங்கண்ணே, திரும்ப தின்னுட்டு திரும்பியும் தூங்கிடாதீங்க.
இல்ல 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 தூங்கிட்ட பத்தியா இனிமே தூக்கம் வராது.
கிழிச்சான். இப்போ நீ சொன்ன மாதிரி அங்கே போய் நல்லா தின்னுட்டு திரும்பி மறந்து கிடப்பான்.
அப்படிலாம் இல்லை, இப்போ வருவேன்.
ஏம்மா
வாயா, நீ மட்டும் வந்திருக்க, அப்பா வரலையோ?
அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, ஆறு மணிக்கா வரேன் அவன்.
சரியா.
காப்பிலாம் குடிச்சிட்டியாம்மா?
ஆமாய்யா குடிச்சிட்டேன், நீ போய் குடிப்போ.
ஆ சரிம்மா குடிக்க. சுபி எங்கம்மா?
அவ இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்துருந்தா, இப்போ தான் வேலை பார்க்க போயிருக்கா. பாத்திரம் கொஞ்சம் கடைஞ்சி கழுவ போறான்.
சரிம்மா நான் போய் பார்க்கேன்.
வந்தவன பொண்டாட்டியை தான் தேடி போவான். அப்படி என்னதான் பேசிக்கிறான்?
ஓய்
என்னங்க நீ சீக்கிரம் வந்த மாதிரி இருக்கு,
ஆமா சீக்கிரம் கிளம்பு.
கிளம்பணுமா? எங்க சினிமாக்கா?
சினிமாவுக்கு?
அத்தை கிட்ட சொல்லிட்டீங்களா?
அதெல்லாம் சொல்லிக்கலாம், நீ மொத கிளம்பு.
எங்க பாத்திரத்தை மட்டும் விலைக்கு போட்டு வந்துடுறாங்க, இல்லைன்னா திட்டுவாங்க.
அதெல்லாம் கடக்கட்டு வந்து பார்த்துக்கலாம். சீக்கிரம் கிளம்புறியா இல்லையா பண்ணி?
இங்க அஞ்சு நிமிஷம் தான், கொஞ்சோண்டு தான் இருக்கு பாருங்க, படப்படன்னு வளைக்கிறேன்.
தான் நானும் சேர்ந்து கழுவுறேன், ரெண்டு பேரும் சீக்கிரம் விளக்கிடலாம்ல.
இல்லை இல்லை முடிஞ்சு, இன்னும் மூணு தட்டு தானே கிடக்கு.
சீக்கிரம் இது கடக்கட்டு போடி நீ மொத. போ போ போ,
எங்க தள்ளாதீங்க, வாரேன்.
சீக்கிரம் சீக்கிரம் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கிளம்பு.
நீங்க ட்ரெஸ் மாத்தலையாங்க?
நான் அஞ்சு நிமிஷத்துல மாத்திடுவேன், நீ தான் மாத்துறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
ரெண்டே நிமிஷத்துல கிளம்பி வரேன்.
பாப்போம் பாப்போம் அதையும்.
சினிமாக்கா? இந்த முகர்கட்டையே சினிமாக்கு கூட்டு போறானா? இந்த ஒருத்தர் தாய்க்காரி இருக்கால, மூணு டிக்கெட் எடுத்து வர வேண்டியதானே. இவ எப்படி போறா நானும் பார்த்தேன்.
சுபி, ஏ சுபி,
இந்த வந்துட்டாமா.
எனக்கு முன்னாடி கிளம்பிடுவேன்னா ரெண்டு நிமிஷத்துல.
ட்ரெஸ்ஸு ஜுவல்லெல்லாம் போட வேண்டாமா? எப்படி மேட்சிங் மேட்சிங்காக இருக்கா?
எப்படி கரெக்டாக மேட்சிங்காக போட்டு வந்திருக்க?
நீங்கள் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கும்போது நான் எட்டி பார்த்தேன் என்ன கலர் போடுறீங்கன்னு, அதுக்கு மேட்சாக போட்டு வந்தேன்.
அடேங்கப்பா, சரி வா சீக்கிரம் லாட் ஆயிட்டு.
ஏங்க அவங்க அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்களோ?
அது எப்பவும் சொல்றது தானே, சொல்லாம இருந்தாதான் அதிசயம். நம்ம எத்தனை நாள் தான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சே கிடக்க, அவங்க பேசுவாங்க இவங்க பேசுவாங்கன்னு. வா
இல்லைங்க.
வா, ஏசுனாலும் ரெண்டு ஏச்சி சும்மா காதுல வாங்கிக்க வா.
ம் சரிங்க.
நேத்தில ஒரு பொட்டு வச்சிருக்கலாம்ல, அழகா இருந்திருக்கும்ல.
ஐயா மறந்துட்டேங்க, போய் வச்சுட்டு வரேன்.
நின்று நானே வச்சு விட்றேன். ம் இப்பதான் பார்க்க அழகா இருக்க லட்சணமா. சரி வா வா போ.
என் மாதிரி வரான்.
எம்மா நாங்கள் சினிமாக்கு போயிட்டு வரோம்மா.
என்னப்பா இப்பதான் இங்கேருந்து போனேன், ஒரு வார்த்தை கூட சொல்லலை, திடீர்னு உள்ளே போயிட்டு வந்தோன்னே சினிமாக்கு போகிறாங்க.
வரும்போதே டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டோமா. ஷோக்கு நேரம் ஆகிட்டு போயிட்டு வரட்டுமா?
அம்மா காரி ஒத்தி வீட்டில் இருக்கா, மூணு டிக்கெட்டாக எடுத்துட்டு வரணும்னு தெரியல உனக்கு.
ஏம்மா எத்தனை நாள் உன்னை சினிமா கூப்பிட்டுருக்க, என்னைக்காவது வந்திருக்கியா? அதனால தான் இன்னைக்கு எடுக்காம வந்தேன்.
இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா, வாரீங்களா வரலையான்னு?
ஏம்மா இத்தனை வருஷத்துல எத்தனை திருப்ப கூப்பிட்டுருக்கேன், என்னைக்காவது வந்திருக்கியா? வரல வரல தானே சொல்லியிருக்கேன்.
சரிங்க இப்போ வாங்க எல்லாரும் சேர்ந்து போவோம். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே சீட் எடுத்துருப்பிய, நான் மட்டும் தனியாக கிடக்கணுமா? வேண்டாம், போயிட்டு வாங்க.
சரிம்மா போயிட்டு வரோம்.
எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, ஒரே ஒரு காப்பி மட்டும் போட்டு தந்துட்டு போ.
என்னம்மா நீ யார் ஆயிட்டுமா?
தலைவலியாக இருக்குது, ஒரு காப்பி போட்டு தர கூட ஆள் இல்லை. இருங்க தே, போட்டு தான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். ம் எல்லாரும் நல்லா மாறிட்டா வைப்போம்.
இந்த அம்மா இப்போ என்னது பேசினாலும் ஏட்டி குட்டியாக தான் ஏதாவது சொல்லும். அதுக்கு அமைதியாக நிற்கிறது ரொம்ப நல்லது.
இந்தாங்க தே, போயிட்டு வரேன் தே.
சுபி வா சீக்கிரம், லாட் ஆயிட்டு. இருந்தா இருந்துட்டு போட்டு வா டக்குன்னு.
எத்தே போயிட்டு வரேன்.
போயிட்டு வரமா.
வாங்க வாங்க.
வா.
வர வர திமிரு ஜாஸ்தியாச்சு. வரும்போது பாம்போல வருவாளுக, அதுக்கப்புறம் ஆட்டத்தை காமிச்சிட்டாளுங்க. இங்கே தானே வரணும், எங்கே சுற்றினாலும் இருக்கு அவளுக்கு.